Welcome to science academy. நான் உங்கள் நித்யா கணேஷ். எனக்கு என்ன டாபிக்னா பேரண்டத்தின் இயல்பு. ஸோ பாருங்கள், கொஸ்டின் பாருங்கள். செரஸ் என்பது ஒரு, இது ஆன்சர் வந்து சிறுகோள். நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி ஏழில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட கொஸ்டின். புக்கில் பார்த்தீங்கன்னா சிறுகோள்னு ஒரு டாப்பிக்கில் இருக்குது. நூற்றி ஏழாவது நூற்றி ஏழில் இருக்குது பேஜ் நம்பர். பாருங்கள், சிறுகோள்னு ஒரு டாப்பிக்கில் இருக்கான். இங்கே பாருங்கள், செவ்வாய் செவ்வாயின் சுற்றுப்பாதைக்கும் வியாழன் சுற்றுப்பாதைக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி உள்ளது. இது கோள்கள் தோன்றும் போது உருவான லட்சக்கணக்கான பாறை துண்டுகள் சுற்றி வருகின்றன. இது வந்து சிறுகோள்கள் என் எனப்படுகிறது. அந்த கோள் வந்து செரஸ் என்பது மிகப்பெரிய சிறுகோள் சொல்கிறாங்க. சரிங்களா? என்ன சொல்கிறாங்கன்னா பாருங்கள், கொஸ்டின் பாருங்கள். சிறுகோள்னாவே செவ்வாய்க்கும் வியாழுக்கும் நடுவில் இருக்கிற அந்த கேப்பில் வந்து அந்த கோள்கள் வந்து உருவாகுது.